ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமோ நமகா. இறையடியார்க்கெல்லாம் இன்றைய முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்வோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்மீகத்திலே நாம் முன்னேற முயற்சி செய்ய வேண்டும். இன்று விசுவாவசு வருஷம் தட்சிணாயினம், கிரீஷ்மரது கடகமாசம், தேய்பிர சப்தமி. இப்பொழுது இந்த தட்சிணாயனத்தை முழுமையாக நடத்துபவர் வாபர மகரிஷி நற்பவி என்று சொல்லிக்கொண்டு ஏற்று நடத்துகின்றார் கற்கடக மகரிஷி. இப்படி மகரிஷிகளுடைய சித்தர்களுடைய தலைமையிலே ஒவ்வொரு உத்தராயணம் தட்சிணாயனும் நடைபெறுகின்றது என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும். தினமும் காலை மதியம் மாலை நீங்கள் இதை சொல்லி பாருங்களேன். ஓம் தத்புருஷாய வித்மகே, ஓம் தத்புருஷாய வித்மகே கோடி பிரகாசாய தீமகி, கோடி பிரகாசாய தீமகி தன்னோ ஸ்ரீ ரவிசூரியமூர்த்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே கோடி பிரகாசாய தீமகி தன்னோ ஸ்ரீ ரவி சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல், அண்டத்தை காத்தருளும் அக்காரக்கனியை போற்றி, அண்டத்தை காத்தருளும் அக்காரக்கனியை போற்றி, அண்டத்தை காத்தருளும் அக்காரக்கனியை போற்றி. இன்று பல இடங்களிலே பல ஆய ஆலயங்களிலே உத்தராயண தட்சிணாயன படிகள் என்று இருக்கும். இன்று தட்சிணாயன படியானது கண்டிப்பாக திறந்து வைப்பார்கள். உதாரணமாக கும்பகோணம் சாரங்கபாணி சக்கரபாணி சுவாமிகளுடைய ஆலயத்திலும், திருவெள்ளரை புண்டரிகாட்ச பெருமாள் ஆலயத்திலும், அதை விட உயர்ந்தது திருவண்ணாமலையிலே லோபமாதா அகஸ்தியர் ஆசிரமத்திலும் தட்சிணாயன வாசல் திறந்திருக்கும். அந்த படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மிது மெதுவாக காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஏறி வணங்க வேண்டும். தட்சிணாயனத்தினுடைய நாம் செய்கின்ற காரியங்களுக்கெல்லாம் அவரவருடைய சர்க்குருவும் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வழிகாட்டும். ரெண்டாவது, ஆடி மாதம் மூன்றாம் தேதி, அதாவது பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, ஒரு மனுஷனுக்கு வரக்கூடிய துன்பங்கள் மலை அளவாக இருந்தாலும் அது உடனடியாக கடு அளவாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு நமது புண்ணிய பாரதத்திலே எத்தனையோ திருத்தலங்களுக்கு தெய்வீக வழிபாட்டு முறைகளும் இருக்கு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சில ஜாதகங்களை செவ்வாய் தோஷ ஜாதகம் அப்படின்னு சில தோ ஜாதகங்களை நம்ம என்ன சொல்றோம், நாகதோஷ ஜாதகம். இப்படி பல வகையான தோஷங்களை ஜாதகங்களிலே பார்க்கின்றோம். அதை பலர் எடுத்து சொல்கின்றார்கள். இப்படி உண்மையில் இதுல என்ன அதனுடைய உண்மைக்கு நிலவரம் என்ன? மனிதர்கள் கடந்த பிறவிகளே முற்பிறவிகளிலே செய்த தவறுகளை இது சுட்டி காட்டவே நவக்கிரக மூர்த்திகள் அவரவர்கள் ஜாதக கட்டங்களிலே எழுந்து அருளி மக்கள் தாங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து அதை திருத்தி திருத்தம் செய்வதற்கு உரிய வழிபாடுகளை மேற்கொள்ள அற்புதமான உறுதுணை புரிகின்றார்கள், செய்கின்றார்கள். பொதுவாக ஒருவருக்கு ஜாதக ரீ ஜாதக ரீதியாக ஒரு கிரகத்தின் மகாதிசை நடக்கும் பொழுது அந்த மகாதிசைக்கு புக்தி நாயகனாக, உதாரணமாக குரு திசை என்றால் அந்த திசைக்கு குரு புக்தி, செவ்வாய் புக்தின்னு வருதோ இல்லையா, அப்படி புக்தி நாயகராக விளங்குபவர் அவருடைய ஜாதகத்திலே சஷ்டாஷ்டக அமைப்பில் எட்டில் இருந்தால் அந்த புக்தி காலம் ஜாதகருக்கு அந்த அளவுக்கு நன்மை பயக்காது. மேலும் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுதும் மாப்பிள்ளை பெண் ராசி அதிபதிகளா அந்த மாப்பிள்ளை பெண் ராசி அதிபதிகளோ லக்ன அதிபதிகளோ இப்படி சஷ்டாஷ்டகமாக எட்டாம் பொருத்தம்னு சொல்றோம் இல்லையோ, அதுதான் ஒரு லக்னத்திலிருந்து எட்டாவது இடத்தில் உள்ளது அஷ்டம, எட்டிலிருந்து மறுபடியும் திரும்பி நம்ம எண்ணும்போது ஆறு. இப்படி சஷ்டாஷ்டகமாக அமைந்தால் அதனால் பல குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சஷ்டாஷ்டகம் என்பது தம்பதிகளுக்கு இடையே மட்டும் இல்லாமல் உறவினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள் என சமுதாயத்தில் பலதரப்பட்ட உறவுகளிலும் இது ஏற்படும். ஒருவருக்கு ஒரு நல்ல வேலைக்கார நண்பர் இருந்திருப்பார். ஒரு காலத்திலே இருவரும் மன வேறுபாட்டினால், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், மனக்குழப்பத்தால் பிரிந்திருப்பார்கள். இதுவும் ஜாதகத்திலே சஷ்டாஷ்டக தோஷத்தை குறிக்கின்றது. இதை பற்றி நமது புனிதமான ஆன்மீக மாதவர் இதை வாங்கி படிங்களே, நிறைய தெரியும். இதற்கு தீர்வாக சாந்த நாயக வேலன் வழிபாடு ஆகும். சஷ்டாஷ்டக தோஷம் இருந்தால் உடனடியாக இதை நீங்கள் மேற்கொள்ளலாம். மனம் கமழும் ஆறு இதழ்கள் கொண்ட எட்டு முழ பூச்சரங்களை ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு அதை சூட்டி சுக்ராமிர்த அபிஷேக ஆராதனையுடன் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபடுவதே சாந்த நாயக வேலன் வழிபாடு ஆகும். கருப்பு பார்டர் வைத்த நீல வண்ண ஒன்பது முழ சேலைகளையோ நீல பார்டர் வைத்த கருப்பு வண்ண ஒன்பது முழ சேலைகளையோ அம்பாளுக்கு சாத்தி வழிபடுவதும் ஏழை சுமங்கலிகளுக்கு மேற்கூறிய வண்ண சேலைகளை தானமாக அளிப்பதும் சஷ்டாஷ்டக அமைப்பில் விளையும் துன்பங்களை களையும், திடீர் விபத்துக்களையும் அகால மரணங்களையும் களையவும் மேற்கூறிய வழிபாடு நல்ல விதமாக உதவியாக இருக்கும். வெள்ளிக்கிழமையுடன் அஷ்டமி திதியும் சேரும் நாட்களிலே இந்த வழிபாடு நீங்கள் செய்யும்போது ரொம்ப ஸ்பீட் துரிதமான பலன்களை தரும். திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் மூன்றாம் தேதி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை சூரிய உதயம் முதல் மாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் வரை வெள்ளிக்கிழமையுடன் கூடிய அஷ்டமி திதி சேர்ந்து வருகிறது. இப்படி அரிய சந்தர்ப்பங்களை உரிய முறைய முறையிலே நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் பலன் கோடி கோடி. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.